Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் இருபது வருஷமா முப்பது வருஷமா விஜய்க்காக வேலை பார்த்தவர்கள் எல்லாமே மாவட்ட தலைவ தலைவர்களாகவோ அல்லது கட்சியில ஒரு பொறுப்பா மாறுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த இடத்துலதான் முரண்படுறாங்களா? புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஜான் ஆரோக்கியசாமி முரண்படுறாங்க.
புஸ்ஸி ஆனந்தோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் நம்ம அரசியல் ரசிகர் மன்றமா இருந்தோம், அதுல வந்து இவர்கள் இவர்கள் எல்லாம் ஒர்க் பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம கட்சியா மாறிட்டு இப்ப அவர்களுக்கு உரிய அங்கீகாரம், உரிய பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிறது இப்ப இவருடைய தரப்பு கோரிக்கையா இருக்கும்.
அங்கீகாரம் கொடு கொடு
ஜானை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அவருக்கு அவசியமே கிடையாது. இந்த முரண்பாடு தான் இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல வெடிச்சிருக்கும். இந்த ரசிகர்களை மட்டும் வைத்து உங்களால் வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. விஜய் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும் அப்படின்னா இவர்கள் ஓட்டு போட்டால் மட்டும் பத்தாது, பொதுமக்களும் வாக்களிக்கணும். அப்ப அவர்களை வாக்களிக்க தூண்டுகிற மாதிரியான ஆட்களை வந்து நீங்க மாவட்ட செயலாளர்களாகவும் முக்கிய பதவிகளையும் அமர்த்தணும். அதுதான் சரியா இருக்கும். விஜய் வந்து இந்த விஷயத்தை தன்னிச்சையாக முடிவு பண்ணுகிற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய மெச்சூரிட்டி இருக்காங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து அரசியல் விஜய் செய்கிற பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமாகவும் இந்த அரசியலுக்கு பொருந்தாமையும் இருக்கு.
அரசியல்ல ஏன்னா எல்லாரும் போட்டோ போட்டு உள்ளே எடுத்துக்கிறாரு.
ஸோ ஆமா, ஸோ இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து கொடுத்திருக்கிற ஐடியாவாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்க வந்து கவர்னர் பதவி தேவையற்றது, கவர்னர் பதவியெல்லாம் வேணான்னு அதற்கு எதிராக உங்கள் கொள்கையில வச்சுட்டு அவர்கிட்டே போய் நீங்க வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்ததுக்கு பதிலா நேரா anna_university வாசல்ல போய் நீங்க உட்கார்ந்துருக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து ஜானுடைய ஆடியோவை கேட்கும் போது கட்சி உங்க கையிலேயே இல்லைங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. இந்த செய்தி மக்கள் மத்தியில் பரவி அதை அவர்கள் நம்ப தொடங்கிவிட்டால் ஏன்னா நிச்சயமாக தவெகவுக்கு இவ்வளவு ஓட்டெல்லாம் இனிமே கிடைக்காது.
விஜய் மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமா மாறுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் இருபது வருஷமா முப்பது வருஷமா விஜய்க்காக வேலை பார்த்தவர்கள் எல்லாமே மாவட்ட தலைவ தலைவர்களாகவோ அல்லது கட்சியில ஒரு பொறுப்பா மாறுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த இடத்துலதான் முரண்படுறாங்களா? புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஜான் ஆரோக்கியசாமி முரண்படுறாங்களா? ஏன்னா அவருக்கு ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிருக்கும்ல, ஆனந்த் அவர்களுக்கு கட்சியில எல்லா ஸ்ட்ரென்த்தும் தெரிஞ்சு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் யார் இருக்காங்கன்றது தெரிஞ்சிருக்கும்ல. இது அவங்களுக்குள்ள முத மோதலா மாறுற வாய்ப்பு இருக்கு.
இல்ல ஆக்சுவலி பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் நம்ம அரசியல் இது ரசிகர் மன்றமா இருந்தோம், அதுல வந்து இவர்கள் இவர்கள் எல்லாம் ஒர்க் பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம கட்சியா மாறிட்டு இப்ப அவர்களுக்கு உரிய அங்கீகாரம், உரிய பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிறது இப்ப இவருடைய தரப்பு கோரிக்கையா இருக்கும்.
அங்கீகாரம் கொடு கொடுக்கணும்.
ஜானை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அவருக்கு அவசியமே கிடையாது. இன்னைக்கு தவெக அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காங்க. இந்த கட்சியை நம்ம அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணுங்கிறது இவருடைய நோக்கமா இருக்கும். இப்ப இவர் வந்து ரசிகர்களுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கணும், ஏற்கனவே ரசிகர் மன்ற நிர்வாகிகளா இருந்தவங்களைத்தான் நம்ம இதுக்கும் நிர்வாகிகளா அமர்த்தணும் அப்படிங்கிறது இவருடைய நோக்கமாக இருக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இவரை பொறுத்தவரை தவெகவை வந்து நீங்க தமிழ்நாடு தவெக தலைவர் விஜய் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கணுங்கிறது தான் இவருடைய மோட்டோ. அதுக்காக தான் அவர் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அப்ப ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவரை ஒரு கட்சியின் மாவட்ட செயலாளராக நியமிப்பதே அந்த கட்சிக்கு வந்து பலவீனம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் அவருக்கு இருக்கும்போது அந்த விஷயத்தை செய்ய அவர் உடன்பட மாட்டார். ஸோ இதை இந்த முரண்பாடு தான் இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல வெடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த ஆடியோ
இவர் வந்து தன்னுடைய நிர்வாகிகளை விட்டு கொடுக்க மாட்டேன்னு இவர் சொல்லுவாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவங்களை போட்டீங்கன்னா கட்சி தேராதுங்கிறது இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கும். ஸோ இதுதான் ஒரு பெரிய முரண்பாடா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இது மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமை வருது கட்சிக்கு, ஒரு பெரிய கட்சி நெகட்டிவ் வருது அப்படின்றப்ப விஜய் எது மாதிரியான முடிவுகளை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு பத்திரிகையாளரா ஒரு சமூகத்தை பாக்குறீங்க, அரசியல் நிறைய கட்சிகளை பார்த்திருப்பீங்க இல்லையா, நீங்க எப்படி அதை?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ரசிகர் மன்றம் வேறு, ஒரு அரசியல் இயக்கம் வேறு. அதுல எந்த மாற்றமுமே இல்லை. ஏன்னா ரசிகர் மன்றம்ங்கிறது அவனுக்கு விசிலடிக்க தெரிஞ்சா போதும், போஸ்டர் ஓட்ட தெரிஞ்சா போதும், கட் அவுட்டுக்கு பால் ஊத்த தெரிஞ்சா போதும். இதுதான் ஒரு ரசிகருக்கான தகுதி, ஒரு ரசிகர் மன்ற நிர்வாகிக்கான தகுதி. ஆனா அரசியல் இயக்கம்ங்கிறது அப்படி கிடையாது. இன்னொன்னு, நீங்கள் ரசிகர் மன்றத்திலிருந்து ஒரு அரசியல் கட்சியாக கன்வெர்ட் ஆகும் போது இவர்களே அந்த பதவிக்கு வரணும் அப்படின்னு எந்த இதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா விஜய் அப்படி நினைத்தாலும் கூட அதுவே ஒரு தவறான விஷயமா தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, அவர்களுக்கு நீங்க மரியாதை கொடுங்க, பதவி கொடுங்க, ஆனா இது போன்ற முக்கியமான பதவிகளை நீங்க கொடுக்க வேணாம். அரசியல் தெரிந்த, அரசியல் களத்தில் களமாடிய அனுபவம் உள்ளவர்கள், இன்னும் திமுக அதிமுக போன்ற கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய தெரிந்தவர்கள், எல்லாத்துக்கும் மேல படித்தவர்கள். படித்தவர்கள் என்பது நான் வந்து பத்தாவது பனிரெண்டாவது அந்த அர்த்தத்துல சொல்லல, பல்வேறு நூல்களை படித்து கற்று தேர்ந்த அறிஞர்களை நீங்க இந்த மாதிரி பதவிக்கு கொண்டு வரும்போது அது உங்கள் கட்சிக்கே வந்து வேறொரு பரிமாணத்தை கொடுக்கும். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரசிகர்கள் தேவைதான், அதுல எந்த மாற்றமே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த ரசிகர்களை மட்டும் வைத்து உங்களால் வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. அதுதான் யதார்த்தம். நான் ஏற்கனவே பல பேட்டிகள்ல சொன்னதுதான், இந்த ரசிகர்களால் ஒரு படத்தை வெற்றி படமாக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு மைனாரிட்டியான ஒரு குரூப் தான் இந்த ரசிகர்கள். இவங்களால பாத்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது முதல் காட்சியை ஹவுஸ்ஃபுல் ஆக்க முடியும், முதல் நாள் ஹவுஸ்ஃபுல் ஆக்க முடியும். நீங்க ஐம்பது நாள் ஒரு தியேட்டரை வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக்குற சக்தி இவங்களுக்கு கிடையாது. பொதுமக்கள் தியேட்டருக்கு வரணும். அந்த மாதிரி இப்ப விஜய் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும் அப்படின்னா இவர்கள் ஓட்டு போட்டால் மட்டும் பத்தாது, பொதுமக்களும் வாக்களிக்கணும். அப்ப அவர்களை வாக்களிக்க தூண்டுகிற மாதிரியான ஆட்களை வந்து நீங்க மாவட்ட செயலாளர்களாகவும் முக்கிய பதவிகளையும் அமர்த்தணும். அதுதான் சரியா இருக்கும்.
நீங்க ஏற்கனவே நம்மளுக்கு சொன்ன தகவல் பிரகாரம் இந்த படத்தை முடிச்சுட்டு விஜய் வந்து நடைபயணம் போறாரு, ஒவ்வொரு மண்டல வாரியாக போய் அந்த விஷயத்துல அட்ரஸ் பண்றாரு அப்படின்னு. இதுக்குள்ள மாவட்ட செயலாளர்களை போடணும், இப்ப கட்சிக்குள்ள எழுந்திருக்கக்கூடிய இந்த கான்ஃபிளிக்டை சரி பண்ணணும் அப்படின்ற அந்த டாஸ்க் வந்து விஜய்க்கு இருக்கு தானே சார்? அதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு
நிச்சயமா இருக்கு. இல்ல அதுதான் இதை விஜய் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறாருங்கிறது தான் உங்களுக்கு இருக்கிற கேள்வி மாதிரியே எனக்கும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, விஜய் வந்து இந்த விஷயத்தை தன்னிச்சையாக முடிவு பண்ணுகிற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய மெச்சூரிட்டி இருக்காங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து அரசியல், அது வந்து என்னுடைய சந்தேகம்.
அரசியல்ல?
அதே நேரம் இப்ப புஸ்ஸி ஆனந்த் சொல்வதை கேட்டு பண்ணுனா இவருடைய அதிருப்திக்கு ஆளாக வேண்டிய சூழல் வரும். அதிருப்தி மீன்ஸ் என்ன, ஏ கெடுங்கிட்டும் போங்கப்பா அப்படிங்கிற ஒரு வித்தேத்தியான மனநிலைக்கு, விரக்தியான மனநிலைக்கு ஜான் ஆரோக்கியசாமி போயிடுவார். அதே நேரம் ஜான் ஆரோக்கியசாமி சிபாரிசு பண்ற மாதிரியான ஆட்களை போட்டா புஸ்ஸி ஆனந்த் வந்து அதிருப்தி ஆயிடுவார். இப்ப இந்த மாதிரியான சிக்கலை இவர் எப்படி எதிர்கொள்ள போறாருங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். அந்த காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி இது விஜய் முன்னால் இருக்கிற டாஸ்க்கு. அதை நிச்சயமாக அவர் வந்து அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
நிறைய விமர்சனங்கள் இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தது என்ன அப்படின்னா, மாநாட்டுல ஒரு பெரிய மொமெண்டம் வந்து தாவேக்காக்கு கிடைச்சிச்சு. விஜய் அவர்கள் சொன்ன அந்த கூட்டணியில் ஆட்சி, அதிகாரத்துல பங்கு அப்படின்னு இது எல்லாமே வந்து ஒரு பெரிய மொமெண்டம் கொடுத்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அதை கேரி ஆன் பண்ண விட்டுட்டாங்க. இப்ப எக்ஸாம்பிள் anna_university கேஸ்ல கூட நீங்க வந்து ஒரு களத்துல வந்து இறங்கி ஒரு ப்ரொட்டஸ்ட் அறிவிச்சிருக்கணும், அட்ல மாவட்டம் தோறும் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு ஒரு போராட்டம் பேரணியாச்சும் பண்ணியிருக்கணும். ஆனா நீங்க எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க. விஜய் உள்ள வெளியே வராரு, மறுபடியும் போய் பனையூருக்குள்ள போய் லாக் ஆயிக்கிறாரு, அவர் வெளியே வரமாட்டாரு. இன்னும் ஓப்பனா விமர்சனம் முன்வைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பண்ணையார் மென்டாலிட்டிலே வந்து விஜய் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குல்ல சார். அப்ப விஜய் வந்து இது பண்ணலாம் இது பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபீட் கொடுக்கறது யாரு சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவர் ஜான் ஆரோக்கியசாமி தான் கொடுப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரம் அவர் கொடுக்குற அந்த ஃபீட்பேக்கே அவர் புஸ்ஸி ஆனந்தோட டிஸ்கஸ் பண்ணி அதை நடைமுறைப்படுத்துகிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் செய்கிற பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமாகவும் இந்த அரசியலுக்கு பொருந்தாமையும் இருக்கு. ஸோ ஆமா, ஸோ இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து கொடுத்துருக்கிற ஐடியாவாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா எல்லாரும் போட்டோ போட்டு உள்ளே எடுத்துக்கிறாரு. இப்போ
இப்ப ஜான் ஆரோக்கியசாமியுடைய லட்சியம் என்ன சொல்றாரு, முப்பது சதவீத வாக்குகள் விஜய்க்கு கிடைக்கணும், அவர் அந்த இடத்துல அவரை வைக்கிறாரு, அவர் தமிழ்நாடு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கணுங்கிறது தான் அவருடைய மோட்டோவாக இருக்கும்போது நீங்க பனையூர்ல உட்காந்துக்கிட்டே அரசியல் பண்ணுங்கிற ஐடியாவை எப்படி அவர் கொடுத்துருக்க முடியும்?
அண்ணா கலைஞர் ஸ்டாலின் இடத்துல பொசிஷன் பண்றேன்.
அதனால இது ஜானுடைய ஐடியாவாக இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பனையூர் பண்ணையார் அப்படின்னு விஜய்க்கு வந்து ஒரு அடைமொழியே கொடுத்துட்டாங்க. நேத்து கூட ஒரு மீம் பார்த்தேன், அது உண்மையிலேயே வந்து ஒரு நகைச்சுவைக்காக இருந்ததாக இருந்தாலும் அதுக்குள்ளார இருக்கிற உண்மையும் வந்து நம்ம புறந்தள்ள முடியல. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய குற்றவாளி ஞானசேகரனா, எப்பா ஞானசேகரை வந்து பனையூருக்கு வர சொல்லுங்க, நான் அவரை வந்து கண்டிச்சு கண்டிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்றதா வந்து ஒரு மீம் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு இவருடைய செயல்பாடு ஒரு நகைப்பிற்கிடமா வந்து அது மாறிடுச்சு. என கேட்டா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயங்கள் நடக்கும்போது நியாயமா விஜய் என்ன பண்ணியிருக்கணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, நீங்க வந்து கவர்னர் பதவி தேவையற்றது, கவர்னர் பதவியெல்லாம் வேணான்னு அதற்கு எதிராக உங்கள் கொள்கையில வச்சுட்டு அவர்கிட்டயே போய் நீங்க வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்ததுக்கு பதிலா நேரா anna_university வாசல்ல போய் நீங்க உட்கார்ந்துருக்கணும். என்ன, இதற்கு இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கும் வரை இங்கிருந்து நகர மாட்டேன் அப்படின்னு உக்காந்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க தலைப்பு செய்தி அதுவாகத்தான் இருந்திருக்கும். அல்லது அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வேந்தர் என்ற அடிப்படையில் இதுக்கு கவர்னர் தான் பொறுப்புன்னு கவர்னர் மாளிகை வாசல்ல போய் உட்காந்துருக்கணும். எந்த முன்னறிவிப்பும் இல்லாம போய் நீங்க உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா அதுதான் அரசியல். மக்களுக்காக ஒரு தலைவன் வந்து களத்துக்கு வந்து போராடுவதற்கான உதாரணமாக அந்த சம்பவம் மாறி இருக்கும். நீங்க அதை விட்டுட்டு அங்க உட்காந்துக்கிட்டு ஒரு நாலு வரி ட்விட்டர்லையும் ஒரு பத்து வரி கடிதத்திலையும் அரசியல் பண்றது அரசியல் இல்லை. இன்னும் சொல்ல போனா விஜய் வந்து அந்த அரசியல் மாநாட்டுக்கு பிறகு இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை வந்து தவற விட்டுட்டார். இன்னும் சொல்ல போனா அவருக்கு லட்டு மாதிரியான விஷயங்கள் வந்து அப்படி கிடைச்சிக்கிட்டே இருந்தது.
விஷயங்கள் கிடைச்சிச்சு.
நீங்க ஒவ்வொரு பாலையுமே சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அதை வந்து பயன்படுத்தி இருக்கலாம். ஒருவேளை நமக்கு அறுபத்தி ஒன்பது படத்தினுடைய படப்பிடிப்பு போ நடந்துகிட்டு இருக்கு, நம்ம இங்க போய் உட்காந்து நம்மளை ஏதாவது அரெஸ்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் உள்ள வச்சுட்டாங்கன்னா இந்த படப்பிடிப்பு என்ன ஆகிறது, நமக்கு அவன் இருநூறு கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற நினப்புல கூட அவர் இதிலிருந்து பின்வாங்கி இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு.
இப்ப விஜய் வந்து கட்சியை ஃபுல்லா ஹோல்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார்? அவரோட கட்டுப்பாட்டுல எல்லாமே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக. ஏன்னா உங்கள் கட்சிக்கு ஒருவன் வாக்களிக்கிறான் என்றால் அது உங்களுக்காகத்தான் வாக்களிக்கிறான். அப்ப அது வந்து அது உங்கள் கட்சியாகத்தானே இருக்கணும். அதுதானே நியாயம். அந்த ஓட்டு போடுகிறவனுக்கு நீங்கள் செய்கிற நியாயம் என்பதும் கூட இந்த கட்சி என் கட்சி தான், என் கையில தான் இருக்குங்கிறத நீங்க அவனுக்கு ப்ரூவ் பண்ணணும்ல. ஆனா இன்னைக்கு வந்து ஜானுடைய ஆடியோவை கேட்கும் போது கட்சி உங்க கையிலேயே இல்லைங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. ஸோ இந்த செய்தி மக்கள் மத்தியில் பரவி அதை அவர்கள் நம்ப தொடங்கிவிட்டால் ஏன்னா நிச்சயமாக தவெகவுக்கு இவ்வளவு ஓட்டெல்லாம் இனிமே கிடைக்காது. எப்ப இது புஸ்ஸி ஆனந்த் கட்சிப்பா, அவரை பார்த்தாலே காமெடியனா இருக்கு, அவர் ஏடாகுடமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, எதுக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா அது நாளைக்கு சிக்கலாகும். Not only பொதுமக்கள், உங்களுக்கு தவெகவை சேர்ந்தவர்களே புஸ்ஸி ஆனந்துடைய செயல்பாடு மீது அதிருப்தி கொண்ட கூட்டமும் இருக்கு.
அவங்களே அதிருப்தி ஆவாங்க.
எல்லாத்துக்கும் மேல உள்ள உண்மை என்ன அப்படின்னா எஸ்ஏசியின் ஆதரவாளர்கள் இன்னமும் வந்து அந்த இயக்கத்துக்குள்ள இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் மேல ஒரு கடுப்புல தானே இருப்பாங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு அவங்க வேறு மாதிரி முடிவெடுத்தால் அதுவும் இவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும்.
இப்ப மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் ஆதரிக்கக்கூடியவங்களோட எண்ணிக்கையும் கணிசமா அதிகரிச்சிருக்கு. விஜய் அவர்களோட ரசிகர்களும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளா மாறி இருக்காங்க. அவங்க கணக்கு பிரகாரம் எங்களுக்கு இத்தனை லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு அவங்களும் ஒரு ஆதாரம் புள்ளி விவரங்களை கொடுக்குறாங்க. இந்த ஆடியோ வெளியானதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மன மாற்றம் ஏற்படுமா? என்ன இப்படி நடக்குதே கட்சிக்குள்ள, இது வந்து விஜய் அவர்களோட கட்சியா, ஆனந்த் அவரோட கட்சியா, இல்ல ஜான் அவர்களுடைய கட்சியா, என்ன நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு கூட ஏதோ மனமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அந்த மனமாற்றம் வரதுக்கு முன்னாடி விஜய் என்ன பண்ணணும் சார்?
இல்ல, மன மாற்றம் என்பதை தாண்டி மன வருத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னடா அது நம்ம கட்சிக்குள்ள கட்சியை ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ளேயே இந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க வருத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்படி நடக்குது.
என்ன காரணம்னா இப்ப விஜய் கட்சியில் சேர்ந்தவர்களில் பலர் விஜய் ரசிகர்கள் மட்டும்னு சொல்லவே முடியாது. என்ன இது அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு சக்தி வரணும் அப்படின்னு நினைப்பவர்களும் கூட அந்த கட்சிக்குள்ள இருக்காங்க. ஸோ அப்படி நம்பிக்கையோடு வந்தவர்களுக்கு இங்கு நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமாக வந்து ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னதா, கட்சி ஆரம்பிச்சு அதுக்குள்ளவே இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதே, இதை இந்த கட்டத்திலேயே நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து இவர் வரணும். இன்னொன்னு, சினிமா நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இதுதான் பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு இவர் வந்து யாரோட கான்டாக்ட்ல இருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்தோட மட்டும்தான் அவர் தொடர்புல இருக்காரு. புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே ஒரு தலைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து நேரடியா விஜயை வந்து அக்சஸ் பண்ண முடியாது. அவரும் த்ரூ புஸ்ஸி ஆனந்த் தான் விஜயை சந்திக்க முடியும். இப்போ ஒரு வாதத்துக்காக சொல்றேன், புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு தவறு செய்யறாரு. புஸ்ஸி ஆனந்த் ஒரு தவறு செய்து அது நாளைக்கு கட்சிக்கே ஒரு மிகப்பெரிய களங்கமாக வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு மூன்றாம் கட்ட தலைவருக்கு தெரியுதுன்னு வச்சுங்களேன், அதை எப்படி அவர் விஜய் கிட்ட சொல்ல முடியும்? ஸோ அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன் கேப் வந்து இங்க ரொம்ப பெரிய அளவுல இருக்கு.
இதுதான் கலைஞர் ஜெயலலிதா போன்றவர்கள் கீழே தொண்டர்கள் வரைக்கும் கான்டாக்ட் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள், எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு, எங்கள் ஊருக்கு வரும்போது அங்க இருக்கிற ஒரு கட்சி நிர்வாகியுடைய பேர் சொல்லி கூப்பிட்டுருக்காரு. என்ன எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு கட்சியின் தலைவர் என்ன ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு நிர்வாகியினுடைய பெயரை சொல்லி அழைப்பதுங்கிறது அவர் அந்த ஊர்ல கௌரவப்படுத்துவதாக இருந்தாலும் இவருக்கு ஞாபகத்துல இருக்குல்ல. நம்ம சில படங்கள்லையும் மீட்டிங்லையும் பேசியிருப்போம், எனக்கு அண்ணனை நாற்பது வருஷமா தெரியும், ஐம்பது வருஷமா தெரியும், மைக்க மூடிட்டு ஆமா இவர் பேர் என்னன்னு கேட்பாங்க.
பேர் என்ன,
இது வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். ஆனா கருணாநிதி போன்ற தலைவர்கள் அந்த உள்ளூர் நிர்வாகிகளுடைய பெயரையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் மாறவில்லை என்றாலும் நீங்க வந்து இன்னும் இறங்கி வரணும். அப்படி இல்லை அப்படின்னா விஜய்க்கு என்ன சிக்கலாம், இந்த பனையூர் பண்ணையாருங்கிற பெயர் வந்து நிலைத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த மூப்பனார் அரசியலுக்கு ஒரு மூப்பனார் வந்து தமாகாவை ஆரம்பிக்கும் போது அவர் வந்து கபிஸ்தலம் பண்ணையார், பாபநாசம் பண்ணையார் அப்படின்லாம் வந்து விமர்சனம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த அடைமொழி விஜய்க்கு வராம இருக்கணும். அதை வந்து உடனடியாக அவர் அதை சரி பண்ணணும்.
விஜய் என்ன பண்றாரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.